இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, மல்லி செடி வந்து நம்ம பதியத்துக்கு வைக்கும்போது இப்போ மல்லி குச்சியெல்லாம் நம்ம கட் பண்ணி வைப்போம். பூ பூத்த உடனே நீங்கள் அந்த கிளைய வந்து, அதாவது பதினோரு முட்டு பத்து முட்டெல்லாம் இருக்கும் ஒரு ஒரு பிரான்ச்சஸில் மல்லி செடியில். நீங்கள் பூ பூத்து முடிஞ்ச உடனே அந்த கிளைய வந்து பாதி அளவுக்கு நீங்கள் இது போல் கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு பதியத்துக்கு வச்சுக்கலாம் அந்த செடியெல்லாம். நீங்கள் வந்து ரொம்ப இடம் இல்லை அப்படின்னா சின்ன சின்ன தொட்டிங்களில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ பூ பூத்த கிளை கட் பண்ணிவிட்டு நம்ம பிரான்ச்சஸ் மண்ணுக்குள்ளே நட்டுட்டோம். பாருங்கள், நான் ஏற்கனவே நட்டு வச்சுருக்கிறேன். காலையில் தான் நட்டேன். ஏற்கனவே டப்புலெல்லாம் வச்சுருக்கிறோம் பாருங்கள் மல்லி செடி. அது அந்த செடி கூட நான் வந்து இந்த இந்த வாட்டர் பாட்டிலில் நட்டுது. இதெல்லாம் ஏற்கனவே இப்போ வேர் பிடிச்சி நல்லா வளர்ந்து பூக்கள் பூத்துது. இப்போ ஃபுல்லாக கட் பண்ணி விட்டதுனால இனிமேல் தான் மொட்டு போடணும். ஏற்கனவே வீடியோ பண்ணியிருக்கோம். மில்க் வந்து ஸ்ப்ரே பண்ணணும், லீஃப் எல்லாம் வந்து எல்லோ கலரானா அப்படின்னு சொல்லியிருக்கேன். பாருங்கள், அதாவது மில்க் நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ எவ்வளோ பரவாயில்ல. ஆனால் நான் வந்து மறுநாளே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மில்க்கு ஸ்ப்ரே பண்ணோம். இல்லை டூ டேஸ் கண்டினியூவாக நீங்கள் மில்க்கு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு மல்லி செடிக்கு அப்படியே விட்டுடலாம். நான் வந்து ஒரு வாட்டி தான் ஸ்ப்ரே பண்ணேன். அதுக்கே பாருங்கள் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. நல்லா க்ரீன் கலரில் மாறிடுச்சு பாருங்கள் லீஃப்லாம். இது போல் நீங்கள் வந்து மில்க்கு கூட வந்து அப்பப்போ ஸ்ப்ரே பண்ணணும். இப்போ மில்க் வந்து தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணணும். எல்லோ கலர் மாறிடுச்சுன்னா லீஃப்லாம் நம்ம வளர்க்குற செடிக்கு சொல்கிறேன் நான். ஏன்னா சின்ன சின்ன செடிங்கெல்லாம் வச்சுருப்பீங்க, லீஃபெல்லாம் இது போல் எல்லோ கலராக மாறிக்கும். பெரிய செடிக்கும் ஸ்ப்ரே பண்ணலாம், சின்ன மல்லி செடிக்கும் ஸ்ப்ரே பண்ணலாம். நீங்கள் வந்து பழைய பால் ஸ்ப்ரே பண்ணாதீங்க, புது பாலாக இருந்தால் ஸ்ப்ரே பண்ணுங்கள். கொஞ்சம் வந்து தெரியாதவங்களுக்கு வந்து பழைய பாலில் ஸ்ப்ரே பண்ணக்கூடாது, நிறைய தண்ணி மிக்ஸ் பண்ணணும். புது பாலில் நிறைய தண்ணி மிக்ஸ் பண்ண தேவையில்ல. லீஃபெல்லாம் கூட ஷைனிங்காக மாறும் நீங்கள் மில்க் வந்து ஸ்ப்ரே பண்ண மல்லி செடியில். இப்போ வந்து மல்லிக்குச்சி வந்து அதாவது ஏற்கனவே பாட்டில் வச்சுருப்பேன் பாருங்கள், இருவாச்சி மல்லி. அந்த செடியில் வந்து நான் பூ பூத்த கிளையெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். இது வந்து மூணு பிரான்ச்சஸ் வச்சுருக்கேன். காலையில் தான் நான் வச்சேன். இது மட்டும் பூ பூத்த கிளை தான் எல்லாமே. இதில் உங்களுக்கு வீடியோ காமிக்கிறதுக்காக நான் காலையில் கட் பண்ணாமல் வச்சுட்டேன். பூ பூத்த கிளைய பூ பறிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் கட் பண்ணிவிட்டு இது போல் சாய்க்குள்ளே நட்டுடலாம். நீங்கள் பழைய சாயிலாக இருந்தாலும் புது சாயிலாக இருந்தாலும் செம்மண் ரிவர் சாண்டு சேர்ந்து மணல் கலந்து நீங்கள் நட்டுடணும். இப்போ வந்து இந்த குச்சி வந்து நம்ம மல்லி குச்சி வைக்கிறோம். எப்போவுமே மல்லி பிரான்ச்சஸ் வந்து கட் பண்ணிட்டு வேர் பிடிக்க வச்சிங்கன்னா சீக்கிரமாக வேர் பிடிக்கிறதுக்கு பாருங்கள். இது வந்து மஞ்சத்தூள், டர்மரிக் பவுட்ரு. நம்ம வந்து இது போல் வந்து தண்ணியில் கலந்து மஞ்சத்தூள் சேர்க்கணும் நீங்கள். அப்போ சீக்கிரமாக வேர் பிடிக்கும். பாருங்கள், ஒரு அரை லிட்டர் தண்ணிக்கு நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடலாம். அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
நீங்கள் இது போல் நீங்கள் கலந்து கூட செடிக்கு சூப்பராக அப்பப்போ நீங்கள் வந்து ஏதாவது நீங்கள் இது போல் பிரான்ச்சஸ் வந்து கட் பண்ணிவிட்டு வைக்கிறீங்க, வேறு செடிங்களுக்கு கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ மல்லி செடிக்கெல்லாம் நான் கொடுக்குறேன். அதே சமயத்தில் இப்போ வந்து வேறு சாமந்தி அதெல்லாம் வச்சுருப்பீங்க, அந்த செடிங்களுக்கு கூட ஊற்றலாம். பாருங்க, இது போல் வந்து மஞ்சள் தண்ணி வந்து நீங்கள் நல்லா கலந்துட்டு தண்ணியில் அப்பத்துக்கு அப்பத்துக்கே நீ நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம் கலந்து. இல்லை ஒன் ஹவர் மஞ்சள் தூள் கலந்துட்டு கொடுக்கலாம். இதுலேயே சப்போஸ் புது டீ தூள் போடலாமான்னா போட்டு ஊற்றலாம். ஆனால் நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து வேர் பிடிச்ச உடனே தான் இந்த எருவு கொடுக்கணும். சப்போஸ் மண்ணில் புதுசாக இப்போது காய்கறி வேஸ்டெல்லாம் போட்டு நடுறீங்கன்னா அப்போ நீங்கள் டீ தூளெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ வந்து வெறும் ரிவர் சாண்டு செம்மண்ணில் தான் இந்த பிளான்ட்டு நட்டிருக்க பழைய மண்ணில், அதனால மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறேன். ஏன்னா நிறைய பூச்செல்லாம் இருக்கும் சாயிலுக்குள்ளே, அதெல்லாம் இருக்காது. அதே சமயத்தில் இது போல் தண்ணி வந்து மஞ்சள் தண்ணி வந்து தெளிச்சு விடலாம். நீங்கள் பாருங்கள், இது போல் வந்து நீங்கள் வந்து கடையிலெல்லாம் வாங்காமல் ஃபங்கிசைடெல்லாம் விற்கும், அதெல்லாம் வாங்காமல் இது போல் கூட நீங்கள் மஞ்சள் தூள் தண்ணி கூட இது போல் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். பாருங்கள், சாமந்தி செடி பக்கத்தில் எவ்வளோ பிரான்ச்சஸ் வந்து நிறைய பெரிய செடி ஆயிடுச்சு, சின்ன தொட்டியில் தான் இருக்குது. இது போல் வந்து பழைய இலை வந்து அப்பப்போ உங்களுக்கு வரும், எப்படி இருந்தாலும் வரும். அப்பப்போ கொஞ்சம் நாள் கழித்து இது போல் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடணும். எந்த செடி நீங்கள் வளர்த்தாலும் எல்லோ கலர் இருந்ததுன்னா ரொம்ப எல்லோவாயிட்டால் எடுத்துடலாம். இது போல் பாருங்கள், ரொம்ப எல்லோவாயிடுச்சு இந்த லீஃபு, செம்பருத்தி லீஃபு. அது வந்து நீங்கள் ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா எடுத்துடணும். இப்போ இந்த இலையெல்லாம் நான் எடுக்க தேவையில்லை. இதுக்கு வந்து நம்ம வந்து மில்க்கு ஸ்ப்ரே பண்ணலாம், மஞ்சத்தூள் ஸ்ப்ரே பண்ணலாம். இது வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும், டார்க் க்ரீனாக மாறிடும். சப்போஸ் எல்லோவாக மாறுதுன்னா தண்ணி அதிகமானால் கூட உங்களுக்கு எல்லோ கலர் மாறும், இல்லை பழைய லீஃப் ஆனால் கூட எல்லோ கலராக மாறும். நம்ம செடிங்க வளர்க்கும் போது இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நமக்கே தெரியும் செடிக்கு தண்ணி அதிகமாக கொடுத்துருக்குறோமா கம்மியாக கொடுத்துருக்குறோமான்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் செடி பார்த்துக்கின்னு இருக்கும்போது வளர்க்கும் போது தெரியும், இப்போ இது பழைய இலையா புது இலையான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எத்தனை நாள் ஆச்சுன்னு தெரிஞ்சுட்டு இது பழைய இலை தான் சொல்லிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அது போல் நம்ம புரிஞ்சு செடி பார்த்துக்கணும். இது போல் நீங்கள் வந்து ஜாஸ்மின் பிளான்ட்டில் கட்டிங்ஸ் பண்ணி பிரான்ச்சஸ் நட்டிங்கன்னா இது போல் டர்மரிக் பவுட்ரு வந்து தண்ணியில் கலந்து ஊற்றிடலாம். மஞ்சள் தூள் தண்ணி சூப்பராக வேர் பிடிக்கும். இந்த கிளையெல்லாம் நம்ம பிரான்ச்சஸ் வச்சோம் ஃபிஃப்டீன் டேஸ்க்கெல்லாம் உங்களுக்கு வேர் பிடிச்சி நல்லா வளர ஆரம்பிச்சிடும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.